சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் எந்த பழங்கள் சாப்பிடலாம்? What fruits to eat? Very common question. இப்போது இதில் நிறையா மாற்று கருத்துக்கள் உண்டு. வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிடக்கூடாது, சப்போட்டா தவிர்த்தரணும், இந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்குது. சில பழங்கள் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. உண்மை என்ன என்றால் எல்லா பழங்களும் சாப்பிடலாம். ஆல் ஃப்ரூட்ஸ் எதுவுமே விட்டு வைக்காமல் அனைத்து பழங்களும் சாப்பிடலாம். ஆனால் அந்த பழங்கள் சாப்பிட்றதுக்குன்னு சில let us say conditions, terms and conditions மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். சீசனல் ஃப்ரூட்ஸ், நம்ம பூமியில் நம்ம ஊரில் நமக்கு பக்கத்தில் அந்த சீசனுக்கு இயற்கை என்ன பழங்களை வழங்குகிறதோ அனைத்து பழங்களும் நமக்கு நல்லது தான். வெயில் காலம் வரும்போது மாம்பழம் கிடைக்கும். சர்க்கரை வியாதிக்காரர்கள் சங்கடப்படாமல் சாப்பிடலாம், ஒரு குற்றமும் இல்லை. அதே போல் ஜாக் ஃப்ரூட் கிடைக்கும், சாப்பிடுங்க. முடிந்த வரையில் பழங்களை பழங்களாக சாப்பிடுங்க. சர்க்கரை போடாமல் கூட ஜூஸாக சாப்பிட வேணாம். நான் அதே பழத்தை புழிஞ்சு ஜூஸாக சாப்பிட்டுட்டேன், ஆனால் சுகர் போடலை, அப்படி இல்லை கணக்கு. நம்ம அந்த நாரோடு சாப்பிட்றதுனால உடம்புல சர்க்கரை வேகமாக ஏறாது. எப்பொழுதுமே பழங்களை mid morning eleven o'clock twelve o'clock morning interval time இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் சாப்பிட்டுக்கிறது உசித்தம். அந்தந்த சீசனுக்கு எது கிடைக்குதோ அதை கண்டிப்பாக சாப்பிடலாம். ஜூஸாக சாப்பிட வேண்டாம், லஞ்சுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டாம். இது மட்டும்தான் வித்தியாசம்.